குவைத் நாட்டின் மங்காப் என்ற இடத்தில் 4 மாடி கட்டடத்தில் 195 பேர் தொழிலாளர்கள் அங்கே தங்கி பணிபுரிந்து வந்தார்கள். திடீரென்று ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக அங்கே 48 பேர் உயிரிழந்து இருக்கிற செய்தியும் வந்துள்ளது. அதில் தமிழ் சங்கம் மூலமாக நாம் அந்த செய்திகளை கேட்கின்ற நேரத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த 5 பேர் இறந்து இருக்கிற வாய்ப்பு இருக்கிறது என்று பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே தூதரங்கத்தின் மூலமாக அதிகாரப்பூர்வமாக செய்தி வந்த பிறகு தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் துறை மூலமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் அங்கே இருப்பவர்களுக்கு அச்சமில்லாமல் பாதுகாப்பான நிலையில் ஏற்படுத்த வேண்டும். அங்கே வாழ்வாதாரத்துக்காக சென்ற தமிழர்களுடைய குடும்பங்கள் அச்சப்படக்கூடாது. தமிழக அரசு அவர்களுக்கு ஆதரவாக இருக்கும் என்ற செய்தியை இதன் மூலமாக தெரிவித்துக் கொண்டு அதிகாரப்பூர்வமாக தூதரங்கத்தின் மூலமாக செய்திகள் வந்த பிறகு அவர்களுக்கு உதவிகள் செய்வது என்ற நடவடிக்கை தமிழக அரசு மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.